ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். சேனல் வந்து தப்பாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். எளிமையான பரிகாரங்கள் வந்து நிறையா இருக்கும் என்னோடய சேனலில். பண்ணி எல்லோரும் பலன் அடைங்க. இந்த சேனலில் வந்து நான் நெல்லிக்காய் தீபம் பற்றி சொல்லியிருக்கேன். அதை தவறாமல் எல்லோரும் பண்ணி அதோட பலன் அடையுங்க. மகாலட்சுமியோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நெல்லிக்காய் மேலே வந்து நெய்யில் தீபம், அதில் வந்து இந்த வாழை நார் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் திரித்து திரி போட்டு நெல்லிக்காய் மேலே வந்து இப்படி தீபம் ஏற்றினா மகாலட்சுமிக்கு நிறைய பணம் வரும். மகாலட்சுமியோட அருள் பூரணமாக கிடைக்கும். ரெண்டு தீபம் ஏற்றினாலும் பரவாயில்ல, அஞ்சு ஏற்றினாலும் பரவாயில்ல, எவ்வளோ வேணாலும் ஏற்றலாம். மகாலட்சுமிக்கு ஏற்றிட்டே வாங்க, உங்களுக்கு சகல சௌபாக்கியமும் கம்பல்சரி கிடைக்கும். நீங்கள் அதை பற்றி கவலையே பட வேண்டாம். உங்களுடைய பணத்தை பற்றி நீங்கள் வாழ்க்கையில் கவலையே பட வேண்டாம். இது வந்து நெல்லிக்காய் மேலே எனி டே ஏற்றலாம், டெய்லி கூட ஏற்றலாம். நெல்லிக்காய் மேலே பசு நெய்யில் பஞ்சு திரி போட்டு திரித்து அதில் ஒரு வாழை நாரையும் போட்டு திரித்து தீபம் ஏற்றுங்க. வசதி இல்லாதவங்க இந்த தீபத்தை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கூட ஏற்றலாம். ரொம்ப நெல்லிக்காய் இல்லை கிடைக்கல அப்படின்னா கூட வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஏற்றுங்க. கம்பல்சரி வாழை தண்டு எடுத்து அதுலேருந்து நாரெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. வாழைத்தண்டு இதை மட்டும் எப்போவுமே தூக்கி போட்டுறாதீங்க. அது எல்லாமே வந்து தெய்வீக பொருட்கள். ஓகேங்களா? இந்த மாதிரி ஏற்றி பாருங்கள், நல்லா வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும். நிறையா பணம் இருந்தால் கூட இதை பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் நல்லா வசதியாக இருந்து நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணலாம் நம்ம.